வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் எப்போ மாதுளம்பழம் சாப்பிட்டாலும் அன்றைக்கி அந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நான் டீ போட்டுருவேன், இல்லை கஷாயமாக போட்டுருவேங்க. நான் விட்டாலும் எங்கள் வீட்டுக்காரர் விட மாட்டாங்க. அது கண்டிப்பாக செஞ்சிரு அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி அவங்க ஈவினிங் வரும்போது ரெடியாக செஞ்சு வச்சுருவேன். இன்றைக்கி காலையிலே கேட்டாங்க, ஆஃபீஸுக்கு எனக்கு கொடுத்துரு ஃப்ளாஸ்கில்னாங்க. நல்லா அவசர அவசரமாக வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறேன். தண்ணி கொதிக்க வச்சு ஒரு துண்டு இஞ்சி போட்டுட்டேன். இந்த மாதுளை தூளையும் சேர்த்தாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு அந்த சாறு எல்லாம் இறங்கட்டும் அதில். அதுக்கடுத்து கொஞ்சமாக டீ தூள் போட்டிருக்கேன். போட்டு அது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு லெமன் டீ மாதிரி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். வேண்டான்னா வெறும்னா தேன் இல்லை நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இல்லை பனை வெல்லம் ஏதாவது ஒன்று சேர்த்து நீங்கள் குடிச்சிடுங்க. கொஞ்சம் துவர்ப்பு சுவையாக இருக்கும். அந்த துவர்ப்பு தான் நமக்கு மெடிசனே. ஆக்சுவலாக மாதுளம் பழத்தில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து தோல்லையும் இருக்குங்க. ஹார்ட்டில் எவ்வளோ அடைப்பு இருந்தாலும் போகும். பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் தீரும், முடி கொட்டுற ப்ராப்ளமும் குறையும், ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் அன்றைக்கே யூஸ் பண்ணிவிடுங்க. இல்லையா அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நிழலில் காய வச்சுட்டு ஒரு ஒரு பீஸ் போட்டுக்கோங்க டெய்லி டீயில். இல்லையா பவுடர் ஆக்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.